கரூர் மாவட்டத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் பங்கேற்ற அரசியல் பொதுக்கூட்டத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசல் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி ஆழ்ந்த சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. இக்கோர சம்பவத்தில் நாற்பத்தி ஒரு நாற்பத்தொன்று பேர் உயிரிழந்துள்ளனர். இதில் இரண்டு வயது குழந்தை தொடங்கி திருமணமான இளம் தம்பதியினர் வரை பலரும் பலியாகியுள்ளனர். இந்த சோக நிகழ்வில் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களில் இருபத்திரண்டு வயது இளம் தாயான பிருந்தாவும் ஒருவர். இவருக்கு திருமணமாகி இரண்டு வயதில் ஒரு குழந்தை உள்ளது. தலைவரை காண வேண்டும் என்ற மிகுந்த ஆர்வத்தில் இவ்வளவு பெரிய கூட்டத்திற்குள் குழந்தையை அழைத்துச் செல்வது பாதுகாப்பற்றது என்று தனது குடும்பத்தினரிடம் கூறி குழந்தையை வீட்டிலேயே விட்டுவிட்டு அவர் மட்டும் கூட்டத்திற்குச் சென்றிருந்தார். ஆனால் விதி வேறுவிதமாக விளையாடியது. பிருந்தா இனி திரும்பி வரவே மாட்டார் என்ற துயர நிலை ஏற்பட்டுவிட்டது. கரூர் அரசு மருத்துவமனையில் பிருந்தாவின் உடலை பார்த்த அவரது குடும்பத்தினர் கதறி அழுதனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர்கள், எவ்வளவு இழப்பீடு கொடுத்தாலும் அவளை திரும்ப கொண்டுவர முடியாது என்று கண்ணீருடன் தெரிவித்தனர். இச்சம்பவம் அரசியல் நிகழ்ச்சிகளில் போதுமான பாதுகாப்பு மற்றும் கூட்டத்தை கட்டுப்படுத்தாவிட்டால் ஏற்படும் கோரமான விளைவுகளை கோடிட்டு காட்டுகிறது. விஜயின் ஏழு மணி நேர தாமதமான வருகை, குறுகிய இடத்தில் அனுமதி அளித்தது, திடீர் மின்சாரம் துண்டிப்பு, கூட்டத்திற்குள் ஆம்புலன்ஸ் வருகை, போதிய காவல்துறை பாதுகாப்பு இல்லாமை, பொதுமக்களும் அறிவுரைகளை பின்பற்றாமை என பல காரணங்கள் ஆளும் அரசு மீதும் தமிழக வெற்றிக் கழகம் மீதும் மக்கள் மீதும் குற்றம் சாட்டப்படுகின்றன. காரணங்கள் எதுவாக இருப்பினும் இறந்தவர்கள் ஒருபோதும் திரும்பி வருவதில்லை. இனியாவது இதுபோன்ற துயர நிகழ்வுகள் மீண்டும் நடைபெறவே கூடாது என்பதே அனைவரின் எண்ணமாக உள்ளது.